வணக்கம். இலங்கையில போதைப்பொருள் பிரச்சனைக்கு முடிவு கட்ட அரசாங்கம் ஒரு பெரிய போரையே அறிவிச்சிருக்கு. அப்போ என்னதான் இது அதிரடி திட்டம்? இது எப்படி நம்மள எல்லாம் பாதிக்க போகுது? வாங்க, இத பத்தி கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
சரி, இப்ப நம்ம முன்னாடி இருக்கிற முக்கியமான கேள்வி இதுதான். தெருமுனைகள்ல மட்டும் இல்ல, நம்ம குழந்தைங்களோட ஸ்கூல் வரைக்கும் பரவி இருக்கிற இந்த போதைப்பொருள் அரக்கனை உண்மையாவே ஒழிக்க முடியுமா? அரசாங்கத்தோட இந்த புது திட்டம் இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வா அமையுமா?
முதல்ல எதுக்காக இந்த அதிரடி நடவடிக்கைகள் தேவைப்படுதுன்னு புரிஞ்சுக்கலாம். இலங்கை இப்போ ஒரு ரொம்ப தீவிரமான போதைப் பொருள் நெருக்கடியில சிக்கியிருக்கு.
நிலைமையோட தீவிரத்தை கேட்டா நமக்கு உண்மையிலே அதிர்ச்சியா இருக்கு. இது ஏதோ ஒன்னு ரெண்டு நகரங்கள்ல இருக்கிற பிரச்சனை இல்லைங்க. நாடு முழுக்க, முக்கியமா நம்ம கல்வி நிறுவனங்கள் வரைக்கும் இதோட நச்சு வேர்கள் பரவிருச்சு. இதனால தான் அரசாங்கம் இந்த அதிரடி சோதனைகளை ஆரம்பிச்சிருக்கு.
இந்த நெருக்கடிக்கு ஒரு பதிலடியா பொது பாதுகாப்பு அமைச்சர் ஒரு புது ரொம்பவே கடுமையான உத்தரவை போட்டிருக்காரு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க.
இந்த மொத்த திட்டத்தோட மையப்புள்ளியே இந்த போதைப்பொருள் தடுப்பு குழுக்கள் தான். இனிமே ஒவ்வொரு கவர்மெண்ட் ஆபீஸ், ஸ்கூல், காலேஜ்லயும் இந்த குழுக்களை அமைக்கிறது கட்டாயம். இதோட ஒரே ஒரு நோக்கம் அந்தந்த இடத்த போதைப்பொருள் இல்லாத ஒரு பாதுகாப்பான இடமா மாத்துறதுதான்.
இது ஏதோ பேச்சோட போற உத்தரவு இல்ல. சுற்றறிக்கை எண் பதினேழு இந்த பேர்ல ஒரு அதிகாரப்பூர்வமான ஆவணம் மூலமா இதுக்கு சட்ட அங்கீகாரம் கொடுக்க போறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? இனிமே யாரும் இந்த விதிகள்ல இருந்து தப்பிக்கவே முடியாது. இது ஒரு ரொம்ப ஸ்ட்ராங்கான அடித்தளத்தை உருவாக்குது.
சரி, இப்போ இந்த ஒரே ஒரு சர்க்குலர் எப்படி ரெண்டு முக்கியமான துறைகளை ஒரே நேரத்துல டார்கெட் பண்ணுதுன்னு பாப்போம். இது ஒரு ஒருங்கிணைந்த தாக்குதல் மாதிரி. இந்த திட்டத்தோட வீச்சு ரொம்ப பெருசுங்க. ஒரு பக்கம் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷன் மினிஸ்ட்ரி மூலமா எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கும் இந்த ஆர்டர் போகுது. இன்னொரு பக்கம் எஜுகேஷன் மினிஸ்ட்ரி மூலமா எல்லா ஸ்கூல், காலேஜுக்கும் போகுது. சோ யாருமே இதுல இருந்து தப்பிக்க முடியாதுங்கிறத இது கன்ஃபார்ம் பண்ணுது.
இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் ஒண்ணு இருக்கு. அதுதான் நேரடி பொறுப்பு. அதாவது இனிமே ஒவ்வொரு இன்ஸ்டிடியூஷனோட தலைவர் தான் அவங்க இடத்த போதைப் பொருள் இல்லாத இடமா வச்சிருக்க முழு பொறுப்பு. இது அந்த பொறுப்பை மேலிருந்து கீழ் வரைக்கும் கொண்டு போகுது.
அப்போ இந்த இன்ஸ்டிடியூஷன் தலைவர்கள் என்ன செய்யணும்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காங்க. யாராவது போதைப் பொருளோட பிடிபட்டாங்களா, உடனே அவங்க மேல டிசிப்ளினரி ஆக்ஷன் எடுத்து போலீஸ் கிட்ட ஒப்படைச்சிடணும். இதுல எந்த சமரசத்துக்கும் இடமே கிடையாது.
பாருங்க, இந்த போர் அரசாங்கத்தோட மட்டும் முடியல. இதுல பொதுமக்களான நம்மளோட பங்கும் ரொம்ப முக்கியம். அத கவர்மெண்ட் எப்படி உறுதி செய்ய போகுதுன்னு பார்க்கலாம். இந்த நம்பரை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒன்னு எட்டு ஒன்னு எட்டு, ஆயிரத்தி எண்ணூத்தி பதினெட்டு. இது வெறும் நம்பர் இல்ல, போதைப் பொருளுக்கு எதிரான போர்ல உங்க கையில இருக்கிற ஒரு ஆயுதம். இது மூலமா நீங்க நேரடியா அரசாங்கத்துக்கு தகவல் கொடுக்கலாம்.
ஆமா, இந்த பதினெட்டு பதினெட்டு நம்பர் போதைப் பொருளுக்கு எதிரா போராட நம்ம கையில கிடைச்ச ஒரு நேரடி ஆயுதம்னே சொல்லலாம். உங்களுக்கு தெரிஞ்ச எந்த சின்ன தகவலா இருந்தாலும் சரி, இது மூலமா சொல்லலாம். இது நேரடியா பிரசிடென்ட்டோட செக்ரட்டேரியட் கீழே இயங்குது. யோசிச்சு பாருங்க, இந்த விஷயத்துக்கு எவ்ளோ பெரிய முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னு.
இந்த நம்பர் உண்மையிலேயே நம்மள ஆச்சரியப்பட வைக்குது. இந்த ஹாட்லைன் ஆரம்பிச்ச வெறும் அஞ்சே நாள்ல கிட்டத்தட்ட ஆயிரம் புகார்கள் வந்திருக்கு. அப்பப்பா, இது பிரச்சனை எவ்ளோ பெருசுங்கிறதையும் காட்டுது, அதே சமயம் மக்கள் உதவி செய்ய தயாரா இருக்காங்கன்னு காட்டுது. இந்த மாதிரி தகவல்களை வச்சுதான் நிறைய அதிரடி சோதனைகள் நடக்குது.
சரி, இவ்ளோ ஆக்ஷன்ஸ் எடுக்கறாங்க, ஆனா இது போதுமா? இந்த முயற்சியோட எதிர்காலம் எப்படி இருக்க போகுது? அடுத்து வரப்போற முக்கியமான ஸ்டெப் என்ன? இந்த திட்டத்துல அவங்க எவ்வளவு உறுதியா இருக்காங்கன்னு காட்டுற மாதிரி வர்ற நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி போதைப்பொருள் தடுப்புக்காகவே ஒரு ஸ்பெஷல் செக்ரட்டேரியட் திறக்க போறாங்க. இது எல்லா வேலைகளையும் ஒருங்கிணைச்சு இன்னும் தீவிரமா ஒரு சென்ட்ரலைஸ்ட் பவரோட செயல்பட உதவும்.
ஓகே, அரசாங்கம் ஒரு விரிவான தலைமுனை திட்டத்தை முன்னெடுத்திருக்கு. யாருக்கு என்ன பொறுப்புன்னு தெளிவுபடுத்தியிருக்காங்க. மக்களோட பங்களிப்புக்கும் வழி செஞ்சிருக்காங்க. ஆனா ஒரு சமுதாயத்துல இவ்ளோ ஆழமா வேர்விட்ட ஒரு புற்றுநோய இந்த நடவடிக்கைகள் மட்டும் முழுசா அழிச்சிடுமா? இதுதான் நம்ம எல்லாருக்கும் முன்னாடி இருக்கிற ஒரு பெரிய கேள்வி. இதற்கான பதில் காலந்தான் சொல்லணும்.